பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. ஒன்று குறிப்பேடு புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 17, இறை வார்த்தை 13. நான் அவனுக்கு தந்தையாய் இருப்பேன், அவன் எனக்கு மகனாய் இருப்பான். உனக்கு முன் இருந்தவனிடம் இருந்து என் பேரன்பை நான் விலக்கிக் கொள்ள மாட்டேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புனிதமிக்க காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதை நீர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து நீர் எங்களுக்கு தந்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட நீர் எங்களுக்கு பக்கபலனாய் இருக்கிறபடியினால் இந்த புதிய நாளை எங்களால் காண முடிந்து இருக்கின்றது. ஆண்டவரே, நீர் எங்களை சுற்றிலும் பாதுகாப்பு வலயமாய் இருக்கிறபடியினால் இரவு நேரத்திலே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாதபடி எங்களால் நல்லது ஒரு தூக்கத்தை பெற்றுக்கொள்ள முடிந்தது உமது கரத்தில் இருந்து. அதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. அதிகாலையிலே எழுந்த உடனே எங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவர்களை காண நீர் உதவி செய்து இருக்கின்றீர். ஆண்டவரே, எங்களுடைய அடிப்படை தேவைகளை சந்தித்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை பலப்படுத்துகின்றீர். எங்கள் உடலில் இருக்கக்கூடிய பலவீனங்களை அப்புறப்படுத்த ஒவ்வொரு நாளும் திருப்பலியின் வழியாக நற்கருணை நாதராய் கடந்து வருகின்றீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, நாங்கள் தவறி விழுந்து விட்டாலும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து மீண்டும் உமது மகனாக, மக்களாக, பிள்ளைகளாக உருமாற்றி இருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஆண்டவரே, உமது வார்த்தைகளை புறக்கணித்து அலைந்த பொழுது நீர் எங்களை கண்டித்து தண்டித்து திருத்தி மீண்டும் உமது பிள்ளைகளாக உருமாற்றி மேன்மையான இடத்தில் வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய தாய் தகப்பனுக்காக உமக்கு நன்றி. சகோதர சகோதரிகளுக்காக துதிக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த உலகத்தில் உண்மையுள்ள பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் என்பதற்காக நிறைவான வார்த்தைகளை, நிறை உண்மையை எங்களுக்கு தந்து அதன்படி எங்களை நல்ல நடக்க பழக்கி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, நான் அவனுக்கு அவளுக்கு தந்தையாய் இருப்பேன், அவன் அவள் எனக்கு மகனாய் மகளாய் இருப்பார்கள் என்று. ஆண்டவரே, எவ்வளவு ஒரு வல்லமையான வார்த்தையை கொடுத்து இருக்கின்றீர். இந்த உபவாச நாட்களிலே அநேக பிள்ளைகள் உபவாசம் இருந்து உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து உமது திரு சமூகத்தில் அமர்ந்து ஆண்டவரே உமது வார்த்தைகளை வாசித்து உமது வார்த்தைகளை தியானித்து செபித்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது.
ஆண்டவரே, அவர்களை உமது மகனாக மகளாக உருமாற்றி உமது திரு முன்னிலையில் இருந்து தள்ளி விடாதபடி உமது பேரன்பை அவர்கள் மீது பொழிந்து மாசு மறுவற்ற இரத்தத்தினால் தூய்மைப்படுத்தி இரக்கத்தின் ஆவியை அவர்கள் மீது ஊற்றி அவர்களை விட்டு வழி விலகி விடாதபடி உமது பிரசன்னம் அவர்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. இஸ்ரவேல் மக்களை வழிநடத்திய பொழுது என்னுடைய பிரசன்னம் உன்னை விட்டு போகாது என்று சொல்லி இரவு நேரத்திலே அக்னி ஸ்தம்பத்தினாலும் ஆண்டவரே பகலிலே மேக ஸ்தம்பத்தினாலும் பிள்ளைகளுக்கு முன்பாகவும் பின்பாகவும் இருந்து பாதுகாத்து வாக்களிக்கப்பட்ட நாட்டிற்கு அழைத்து சென்றீரே சுவாமி. அதே போல் தகப்பனே, நாங்களும் உம்மை தேடி வந்திருக்கிறோம். இந்த நாளிலே உமது பிரசன்னம் எங்களை விட்டு வழி விலகி விடாதபடி ஆண்டவரே, உமது வல்லமை எங்களை விட்டு வழி விலகி விடாதபடி, உமது உடன் இருப்பு எங்களை விட்டு வழி விலகி விடாதபடி நாங்கள் ஒவ்வொரு நிமிடமும் உமது பிரசன்னத்தை உணர்ந்து உமது வல்லமை மிக்க கரத்தின் கீழ் கடந்து வந்து அதில் நாங்கள் நடந்து இளைப்பாறுதல் பெற வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யோவான் நற்செய்தி 1வது அதிகாரம் 12வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நான் உங்களுக்கு நீ என் மீது நம்பிக்கை வைத்தாய், நான் உன்னை என்னுடைய பிள்ளையாய் மாறக்கூடிய உரிமையை தருவேன் என்று வாக்கு கொடுத்து உம் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாய் மாறக்கூடிய உரிமையை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம், நாங்கள் அனைவரும் பாவிகள், நாங்கள் குற்றம் புரிந்திருக்கின்றோம், உம்மை வேதனைப்படுத்தி இருக்கின்றோம், உம்மை காயப்படுத்தி இருக்கின்றோம் ஆண்டவரே, உம்மை பற்றி அவதூறு பேசியிருக்கின்றோம், உம்மை புறக்கணித்து இருக்கின்றோம். ஆண்டவரே, உமது வார்த்தைகளை நாங்கள் தியானிக்காதபடி அனுதினமும் எங்களுடைய வாழ்க்கையில் நல்ல காரியங்கள் நடக்கவில்லை என்றால் உம்மை குற்றப்படுத்தி இருக்கின்றோம், காயப்படுத்தி இருக்கின்றோம், எங்களுடைய செயல்களினால் பாவம் செய்திருக்கின்றோம், கெட்ட சிந்தனைகளினால் பாவம் செய்திருக்கின்றோம், நீர் கொடுத்த மாசு மறுவற்ற உடலை கொண்டு பாவம் செய்து நீர் கொடுத்த அருளை இழந்து தவித்துக் கொண்டு இருக்கின்றோம். நீர் எங்களோடு கூட இருப்பதை மறந்து ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து உம்மை விட்டு வழி விலகி உமது அருள் ஆசீர்வாதத்தை இழந்து தவித்துக் கொண்டு இருக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலும் கூட எங்களுடைய பாவங்களையும் குற்றங்களையும் உணர்ந்து உம்மை தேடி வந்திருக்கின்றோம். ஆண்டவரே, உமது மாசு மறுவற்ற ரத்தம், முள்முடியில் இருந்து சிந்திய ரத்தம் இந்த நேரத்திலே எங்களை தூய்மைப்படுத்துவதாக. இது உமது கல்வாரி சிலுவையை தேடி வந்து உமது சிலுவைக்கு முன்பாக நின்று உமது திரு சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் கருணை கண் பார்ப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகள் மீது மனம் இறங்குவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்மை தேடி வந்திருக்கிறார்களே ஆண்டவரே, இந்த நேரத்திலே அவர்கள் உமது அருள் ஆசிரை பெற்றுக் கொள்வார்களாக. வல்லமை மிக்க தெய்வமே, இந்த நாளிலும் கூட உமது வல்லமையை புறக்கணித்து விடாதபடி, உமது வல்லமையை இழந்து போய் விடாதபடி நான் என் ஆண்டவரோடு இருக்க வேண்டும். என் ஆண்டவரோடு என்னோடு இருக்கக்கூடிய வேளையிலே நான் எந்த சூழ்நிலையிலும் பயப்பட மாட்டேன் என்று சொல்லி ஆண்டவரே, பயத்தின் ஆவியை உமது திரு சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் கருணை கண் பார்ப்பீராக. ஆண்டவரே, அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடையை மாற்றுவீராக. அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய தீய செயல்களை மாற்றிடுவீராக. உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் இருந்தால் அவை அனைத்தும் அப்புறப்படுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. திருப்பாடல்கள் 89வது அதிகாரம் 26வது வார்த்தையில் வாசிக்கின்றோமே, நீரே என் தந்தை, என் இறைவன், என் மீட்பின் பாறை என்றும் அவன் என்னை அழைப்பான், நான் அவனை என் தலைப்பேர் ஆக்குவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, நீர் எங்களை தலையாக்கின்றீர், வாளாக்காமல் தலையாக்குகின்றீர், உமது தலை பேராக மாற்றுகின்றீர். ஏனென்றால் நீர் எங்களுக்கு தாயும் தகப்பனுமாக இருந்து மீட்பின் பாறையாக இருந்து எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலும் கூட இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களுடைய எண்ணங்களை ஒப்பு கொடுக்கின்றேன், அவர்களுடைய செயல்களை ஒப்பு கொடுக்கின்றேன், அவர்களுடைய நடத்தையை ஒப்பு கொடுக்கின்றேன், அவர்களுடைய பணியை ஒப்பு கொடுக்கின்றேன், எடுக்கக்கூடிய முயற்சியை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இந்த நேரத்தில் அவர்களை ஆசீர்வதித்து அனைத்திலும் வெற்றியை கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் உம்மை விட்டு வழி விலகி ஆண்டவரே இந்த நாளிலே உம்மை விட்டு மறுதலித்து சென்று பாவத்தில் விழுந்து நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களுடைய எண்ணங்களை ஒப்பு கொடுக்கின்றேன், அவர்களுடைய சிந்தனைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இந்த நேரத்திலே அவர்களை தொட்டு குணமாக்கி அற்புதத்தை செய்திடுவீராக. ஆண்டவரே, அவர்கள் குணம் அடைந்து என் ஆண்டவருக்கு ஒரு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வார்களாக. இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, அந்த எங்கள் குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி.
ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் பரிந்து பேசும் கன்னி தாயே, இரக்கத்தின் ராக்கினியே, ஜெபமாலை அன்னையே, உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்து ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கும் பொழுது எங்களுடைய குரலை கேட்டு உமது மகனிடம் பரிந்து பேசி விண்ணகத்தில் இருந்து உமது மகன் எங்களுக்காக வைத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனி ஆகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாமல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.